வணக்கம் நான் கோயம்புத்தூர் வரணும் சந்தோஷ் கிருஷ்ணன் புயல் சின்னம் பார்த்தீங்கன்னா நம்ம வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ளது அல்லது அது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வழியாக வந்து நாற்பத்தேழு வருடங்களுக்கு பிறகு வந்து செல்ல போகுது ஸோ இதனால் வந்து நம்ம கொங்குமண்டலத்து வந்து மேகன மலை நம்ம வந்து டிசம்பர் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய தேதிகளை வந்து எதிர்பார்க்குறோம் முப்பதாம் தேதியே பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகும் ஸோ ஒன்று இரண்டு மூன்று தேதிகளில் வந்து நம்ம கொங்கு வழியாக்க போகும் பொழுது நம்ம மேக கனமழை எதிர்பார்க்கலாம் கடலோர்லத்துல பெய்ய பெயர் மிக கனமழை பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது சென்டிமீட்டர் பெய்யும் நம்ம அந்தளவுக்கு இல்லாம ஒரு பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம் ஸோ நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் பாத்தீங்கன்னா அதிகனமழை ஒரு முப்பது சென்டிமீட்டர் அளவுக்கு எதிர்பார்க்கலாம் ஸோ நம்ம கொங்கு மண்டலத்துக்கு பாத்தீங்கன்னா காற்று பாதிப்பு வந்து அதிகமா இருக்காது கடலோரத்தில் இருக்கிற மாதிரி காற்று பாதிப்பு அதிகமா இருக்காது நம்ம கோயம்புத்தூரில் பாத்தீங்கன்னா நம்ம மிக கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு புயல் சின்னம் வந்து கோயம்புத்தூர் கோயமுத்தூர்ல வந்து கிராஸ் ஆச்சு ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு சென்டிமீட்டர் ரெக்கார்ட் ஆயிருந்தது நம்ம அபிஷியல் வெதர் வெதர் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் இருக்குது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு சென்டிமீட்டர் அளவுக்கு ரெக்கார்டாக இருந்தது ஒரே நாளில் ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம் புயல் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நகரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயிரிழத்தத்துலேருந்து வர காற்றுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தழுவு பகுதி அதாவது புயல் சின்னம் அந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் அந்த நகரும் உயர்த்தத்துலேருந்து வர காற்று பார்த்தீங்கன்னா கிழக்குலேருந்து மேற்கு மேற்கு தென்மேக்காக இருக்குது சோ இப்ப இருக்கிற புயல் பாத்தீங்கன்னா அரபிக்கடலுக்கு உயரத்தினால வந்து இப்போ ஸ்டியர் ஆக போகுது ஸ்டியர்னா உங்களுக்கு மூவ் ஆக போகுது சோ அது பாத்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி வழியே கிராஸ் ஆச்சுன்னா டேரக்டா வெஸ்ட் சவுத் வெஸ்ட் இறங்கி நம்ம ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் வழியா நம்ம கேரளா வழியா வந்து அரபிக்கடலுக்கு சென்றடையும் சோ இந்த பாத்துல வந்து இதனாலதான் போகுது உங்களுக்கு உயர்த்தத்தோட இடத்தோட காத்துனாலதான் பாத்தீங்கன்னா அப்படி போகுது ஊட்டிக்கு பாதிப்பு பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேண்ட் ஸ்டைட் பாசிபிலிட்டிஸ் இருக்குது நம்ம கார்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம மாய்சர் பிளாகேஜ் வந்து அப்டப்டா இருக்கும் உங்களுக்கு விண்ட்ஸ் வந்து மாய்ஸ்டர் வந்து ஈஸ்ட்ல இருந்து வர்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டா நீலகிரில போய் த த தடுப்படும் போது பாத்தீங்கன்னா மிக மிக கனமழை இருக்கலாம் கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா லைட்டு மாடேட்டா ஹெவியா பெஞ்சிட்டே இருக்கும் கொஞ்சம் ஹெவியா இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் அங்க வந்து டோட்டலா பிளாக் ஆகும்போது பாத்தீங்கன்னா நம்ம சிறுவணி காட்ஸ் நம்ம நீலகிரி காட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அதிக கனமழை எதிர்பார்க்கலாம் ஒரு சில மணி நேரங்களே பாத்தீங்கன்னா மிக கனமழை வந்து ஒரு சில இடங்களில் கூட இருக்கலாம் சைக்ளோன் அரபிக்கரில் வந்த சைக்ளோன் இருக்குது வடலுக்கு ஒரு முறை காலத்துல அதே மாதிரி இருக்கலாம் நம்ம கிராஸ் ஆகுது பாத்தீங்கன்னா ஒன்னாந்தே காலையில வந்து கிராஸ் ஆகுது சோ நமக்கு கொங்குமலத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா மதியம் அளவுக்கு சண்டே மதியம் அந்த அளவுக்கு ஆயிரும் மதியம் ஈவினிங் போது ஹெவி ரெயின்ஸ் இருக்கும் சோ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டு ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து கண்டினியூஸ் ஹெவி ரைன்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் அதுக்கப்புறம் கடலுக்கு போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விட்டு விட்டு மழை இருக்கும் காற்று வந்து இழுக்கும் அதாவது உங்களுக்கு மாய்டரான காற்றை வந்து நம்ம வங்கக்கடல இருந்து பொழுது விட்டு விட்டு மழை இருக்கும் அதுக்கப்புறம் கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில பிளட்ஸ் பாசிபிலிட்டிஸ் இல்லை ஆனா அந்த பாசத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கன்ஃபார்மா வந்து ஃபிளட் ஆகிற பாசிபிலிட்டிஸ் அதிகமாவே இருக்கு சோ அதெல்லாம் ரெடியா வந்து நம்ம மேபி இப்போ அதை டிரெயின் பண்றதுக்கு சீக்கிரமா ட்ரைன் பண்றதுக்கு நம்ம முன்னேற்ப எடுத்து வச்சு நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருந்தா வந்து பெட்டரா இருக்கும் அப்புறம் நோயில் கரையோரம் இருக்கிற மக்கள் மட்டும் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷன் ஏன்னா கரையோரம் இப்போ முதல்லயே பாத்தீங்கன்னா மழை அதிகமாக அதிகமான கோயம்புத்தூரில் பேஞ்சிருக்குது பேஞ்சிருக்கிறங்காட்டி உங்களுக்கு கிரவுண்ட் சாக்சியேஷன் ஆனங்காட்டி உங்களுக்கு ஃப்ளட்ஸ் ஆகுற பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஸோ அப்போ வந்து கரையோரம் இருக்கிற மக்கள் மட்டும் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது பெட்டர் ஆப்ஷன் மற்ற ஏரியால பாத்தீங்கன்னா லோக்கலைஸ்ட் அங்கே வந்து தனி தேங்கிறது கன்ஃபார்ம் இருக்கும் இதுக்கு முன்னாடியே நம்ம பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாள் ஒரு நவம்பர் பதினேழு ராக்கில் கொடுத்தோம் ஆக்சுவலா ஃபோகஸ் அப்போவே பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டோம் நம்ம ஐஎம்டி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இப்போ தான் கொடுத்தாங்க ஒரு ஃபைவ் ஃபைவ் ஸ்டேஸ கொடுத்தாங்க நம்ம அப்போவே கொடுத்துட்டோம் நம்ம தொடர்ந்து கண்காணிச்சி இருக்கிறங்காட்டி பாத்தீங்கன்னா நம்ம அது கொடுக்க முடிஞ்சது அது கரெக்டாகவும் அமைஞ்சிருக்கு நம்ம கோயம்புத்தூர் ஃபேஸ்புக் அல்லது ட்விட்டரு இன்ஸ்டாகிராம் ஐடியில போய் பாத்தீங்கன்னா நம்ம நவம்பர் பதினேழு அணிக்கே நம்ம பதிவிட்டோம் வந்து பாஸ் ஆகும் பதிவிட்டோம் அதே மாதிரி தான் வந்து நகர்ந்து வந்துட்டு இருக்குது புயல் சின்னம் வந்து நம்ம கொங்குமண்டலம் வழியா வந்து அரபிக்கடலுக்கு போற மாதிரி இருக்கு அவங்களும் அறிவிச்சுட்டாங்க அவங்களும் பாத்தீங்கன்னா இதே மாதிரி பாண்டிச்சேல கிராஸ் ஆகி மேற்கு மேற்கு தென்மேற்கு நகர்ந்து அரபிக்கடலுக்கு நகருங்கறத இப்போ ரீசெண்டா அறிவிச்சிருக்காங்க